ஒரு மாதத்துக்கு தேவையான லெமன் ஜூஸை இந்த பக்குவத்தில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு அழகாக சில்லுன்னு குடிக்கலாம். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு லெமன் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுதோ சொடக்கு போடுற நேரத்தில் நீங்கள் வந்து லெமன் ஜூஸை வந்து குடிச்சிடலாம். லெமனை வந்து டெய்லி ஒன்று போட்டு பிழிஞ்சிக்கிட்டு கிடக்காமல் இந்த மாதிரி பக்குவத்தில் லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு வேலையும் மிச்சம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த லெமன் ஜூஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து லெமனை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 லெமன் எடுத்திருக்கேன். லெமன் வந்து அதிகமாக கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஜூஸை வந்து நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா எப்பப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்பப்போ குடிச்சிக்கலாம். இப்போ இந்த லெமனை வந்து ஒன்று ஒன்றா கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள விதைகளை மட்டும் நீக்கிட்டு இதை வந்து நல்லா சாறு எடுத்துருங்க. லெமனில் கொஞ்சம் கூட சாறு இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருந்த லெமன் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லெமன் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணி தாகம் வந்து உடனே தீந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. வெயில் அடிக்கிற நேரத்தில் லெமன் ஜூஸ் குடிக்கிறதுனால தாகத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். உடம்புக்கும் வந்து நல்ல குளிர்ச்சி, நல்ல ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போது லெமன் வந்து எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த கப்பில் தான் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து லெமன் பிழிஞ்சு எடுத்தேன். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை வந்து அடுப்பை வந்து இன்னும் ஆன் பண்ணலை. சர்க்கரையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணணும். 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து சர்க்கரை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கவனமாக பக்கத்துலேயே நின்று இந்த சர்க்கரையை வந்து கரைய விடுங்க. சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் வரணும். சர்க்கரை இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். நல்லா கரையட்டும் சர்க்கரை. பக்கத்துலேயே நின்று நல்லா சர்க்கரையை கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா சல சல சலன்னு நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சலசலப்பாக கொதித்து நல்லா திக்காகி ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறணும். நல்லா முழுமையாக கை வச்சு பார்த்தோம்னா முழுமையாக ஆறணும். அப்போ தான் நம்ம வந்து லெமன் சேர்க்கும்போது திரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா முழுமையாக நல்லா தண்ணி தண்ணியாக ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சு வச்சுருக்கிற லெமனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி எடுத்து வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாட்டிலில், அதாவது கண்ணாடி பாட்டிலாக இருக்கணும், அதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போது நம்மளுடைய லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெளியில் போயிட்டு வந்தோம்னா டயர்டாகவும், அதாவது அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப வறட்சியாக இருக்கும், நாக்கு ரொம்ப வறட்சியாக இருக்கிற நேரத்தில் இந்த லெமன் ஜூஸை வந்து போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு லெமன் ஜூஸ் போட போகிறேன். இதில் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம். 3 பேர் தாராளமாக குடிக்கலாம். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லெமனோடைய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு நல்ல வாசனையாக இருக்கும் குடிக்கும்போது. இப்போ 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. இதில் வந்து பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கலாம், சப்ஜா விதைகள் வந்து சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து சேர்த்துட்டு குடித்தோம்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்க இந்த லெமன் ஜூஸ் எப்படி குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 3 டம்ளர் அளவுக்கு வந்து ஊற்றிட்டேங்க. ஊற்றுனதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்த சப்ஜா விதைகளை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்து குடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஐஸ் கட்டி சேர்க்கறதுனால சேர்த்துக்குங்க. Thank.